இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாமலை விஜயாவை பார்த்து மாமியார் என்றவங்க வந்து மருமகளை அதிகாரம் பண்ணுறது இல்லை, இன்னொரு அம்மா மாதிரி பொறுமையாக நடந்துக்கணும்னு சொல்லியும் அப்படி எப்படியாவது நடந்திருக்கிறியா அப்படின்னு சொல்லி விஜயாவை பார்த்து கேட்கிறார். அதுக்கு விஜயா நான் இவளை பொண்ணு மாதிரி தான் பார்த்தனான்னு சொல்கிறார். அதை கேட்ட முத்து அப்போ அது மருமகளா பாசம் வரல, மலேசியா பணக்கார மருமகளுக்கு கிடைச்ச ஒரு மரியாதைன்னு சொல்கிறார். இதனை அடுத்து அண்ணாமலை இப்போ நடந்த அவமானத்துக்கு முழு காரணம் நீதான்னு சொல்கிறார். பிறகு அண்ணாமலை அண்டைக்கே முத்துவும் மீனாவும் சொன்னாங்க அந்த பசங்களை கவனிக்க சொல்லி, நீ அண்டைக்கு அதை பார்த்திருந்தால் இப்படியெல்லாம் வந்து பிரச்சனை வந்திருக்காதுன்னு சொல்கிறார். அதை கேட்ட ஸ்ருதி மீனா சொல்றதையெல்லாம் கேட்கணுமா என்று கொஞ்சம் ஈகோ ஆண்டிக்கு அப்படின்னு சொல்கிறார். இப்படி கொஞ்ச நேரம் எல்லாரும் விஜயா பண்ண தப்புக்கு வந்து சொல்லி குத்தி காட்டி கொண்டே இருக்கிறாங்க. இதனை அடுத்து இரவு முழுக்க விஜயா அண்ணாமலை பேசினதை வந்து நினைச்சு பார்த்து நித்திர கொள்ளாமல் இருக்கிறார். அதை பார்த்த அண்ணாமலை ஏன் நித்திர கொள்ளாமல் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க அதற்கு விஜயா என்னை எல்லாருக்கும் முன்னால வந்து அவமானப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்கிறார். மறுநாள் காலையில மனோஜ் ஸ்டோரூமுக்கு நிறைய பேர் ஆஃபர்ல வந்து பொருள் வாங்க வராங்க. அதை பார்த்த மனோஜ் வந்து சந்தோஷப்படுகிறார். பிறகு விஜயா கோவிலில் வச்சு பார்வதி கிட்ட நான் இனி யோகா சொல்லி கொடுக்க போறேன்னு சொல்கிறார். அதே நேரம் பார்த்து பார்வதியோட ஃப்ரெண்ட் அங்கே வந்து வராங்க. அவரை பார்த்த உடனே பார்வதி இவங்க வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்குறவங்கன்னு விஜயாவுக்கு சொல்கிறார். அதை கேட்ட உடனே விஜயாவும் எனக்கும் அந்த பட்டம் வேணும்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.